Praise God. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் Arunothayam மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். வேதத்தில் அழகான ஒரு வார்த்தை நம்ம வாசிக்கிறோம். சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. அக்கிரமங்கள்லாம் என்னங்க? நம்ம எல்லாரும் என்னைக்கு அக்கிரமம் பண்ணிட்டா நடக்கிறோம்? ஏன் நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க இப்ப கேட்கலாம். அப் அக்கிரமங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற பாவம், அநீதி, அநியாயம் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம செய்யற துணிகரமான ஒரு செயல்தான் பாவம். நம்ம பண்றது தப்புன்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஆனாலும் நம்ம துணிகரமா சில பாவங்களை செய்கிறோம். அதுதான் என்னது? அக்கிரமமாக நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. என்னைக்கு நம்ம அதை நினைத்து மனம் வருந்தி, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்தில் மனம் திரும்புகிறோமோ, நம்முடைய பாவங்களை, நம்ம செஞ்ச அக்கிரமங்களை எல்லாம் என்னைக்கு நம்ம அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறோமோ, நம்முடைய கர்த்தர் அதை மன்னிக்கிறதற்கு தயை பொருந்தியவராக காணப்படுகிறார். இப்படி நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதே வசனத்துல தான் காணப்படுகிறது. நம் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். நோய்கள் வந்து அக்கிரமங்களால் மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. நோய்கள் வர பல காரணங்கள் காணப்படுகிறது. நம்ம கிருமிகள் நம்ம உடம்ப அட்டாக் பண்ணும்போது வருது, இல்லை நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுனால வருது. அப்படி இல்லைன்னா நம்முடைய பாவத்தின் நிமித்தமாகவும் நமக்கு பல நேரங்கள்ல நோய்கள் வருகிறது. இனி ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, தேவநாமம் மகிமைப்படுவதற்காகவும் சில நேரங்கள்ல நமக்கு நோய்கள் கடந்து வருகிறது. என்னைக்கு நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் ஏசப்பாட்ட அறிக்கை செய்து, நான் இவ்வளோ தெரியாம அக்கிரமங்கள் பண்ணிட்டேன்ப்பா, இல்லை நீ இவ்வளோ துணிகரமான பாவம் என் வாழ்க்கையில நான் செய்துட்டேன்ப்பான்னு சொல்லிட்டு என்னைக்கு முழு மனதோடி உங்களுடைய வாழ்க்கையை சமர்ப்பிக்கிறீங்களோ, என்னைக்கு அறிக்கை பண்ணி அவற்றை விட்டுவிட நினைக்கிறீங்களோ, இங்கே இரக்கம் பெறுவீங்க, உங்க நோய்கள் குணமாகும். நம்முடைய வாழ்க்கையிலையும் யாருமே பாவம் செய்யவில்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்படி நம்ம சொல்றோம்னா நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். இன்னையிலிருந்து நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போமா? நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பாவங்கள் நம்ம செய்திருக்கோம். ஒரு செகண்ட் நம்ம வந்து திங்க் பண்ணி பார்த்தோம்னா நம்ம தெரிஞ்சே நிறைய அக்கிரமங்கள் செஞ்சிருக்கோம், நிறைய பாவங்கள் செய்திருக்கிறோம். அதெல்லாமே ஏசப்பா சமூகத்துல அறிக்கை செய்து விட்டு விட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற நோய்கள் குணமாக்கப்படுகிறது. ஒரு விசை ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த பரம தகப்பனே, அப்பா இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை தியானிக்க நீங்க தந்த நல்ல பாக்கியத்திற்காக நன்றி கர்த்தாவே. எங்க வாழ்க்கையில காணப்படுகிற அக்கிரமங்களை எல்லாம் நீங்க மன்னிக்கிற தேவன் தகப்பனே, நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் நிறைய பாவங்கள் எங்க வாழ்க்கையில செய்திருக்கிறோம்ப்பா. எங்க வாழ்க்கையில காணப்படுகிற அக்கிரமங்களை மன்னித்து எங்கள் நோய்களை நீங்க குணமாக்க போகிறதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. இந்த நாள் முழுவதும் எங்க கூட நீங்களே வழி நடத்துங்க. மீட்பர் பாதம் வேண்டி ஜெபிக்கிறேன் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you all.